மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் உச்சமடைந்தால் என்ன ஆகும்? வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு சென்று உச்சமடைகிறார். சரின்ட்டு அந்த பே அந்த பெரிய டாக்டர் இப்படி தொடர்றாரு. அவரை யாரு அவங்க தாத்தாவை இப்படி தொடர்றாரு. தொட்டோன்னே போயிடுச்சு, ஆள் தான் முடிஞ்சு. யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி நீங்க நீங்க இது இந்த இந்த சேனல் இந்த இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த வீடியோ மட்டும் வெற்றி பெற்றதுன்னா நம்ம கையும் தம்பிக்கு நம்ம மொட்டை போடுறோம்னு வேண்டிக்கிட்டோம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் உச்சமடைந்தால் என்ன ஆகும்? வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு சென்று உச்சமடைகிறார். உச்சம் பெறும் சுக்கிரனால் என்ன நடக்கும்? உச்சம் தரும் சுக்கிரன் என்ன தரப்போகிறார்? வக்கர வக்கர சனி தரும் உக்கர பலன்கள், அந்த மாதிரிலாம் உச்சம் தரும் சுக்கிரன் தரும் அச்சமூட்டும் பலன்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு டைட்டில் வைக்கலாம். அந்த மாதிரி அவ்வளவு நற்பலன்களை உங்களுக்கு தரப்போறார். அஞ்சு குடையவன் உச்சமாகிறார் சார். உங்களுக்கு யாரு சுக்கிரன்? பனிரெண்டு குடையவன், ஐந்து குடையவன். பனிரெண்டு குடையவன் ஐந்து குடையவன் உச்சம் பெறுவதால் என்ன நடக்கும் சார்? அஞ்சு குடையவன் உச்சமானா என்ன நடக்கும் அப்படின்னா என்னென்னமோ நடக்கும். அஞ்சுங்கிறது என்னன்னா யோகஸ்தானம் சார். எல்லாத்துக்கும் ஒரு யோகம் வேணும் சார். உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு யோகம் வேணும். அந்த யோகம் என்பது அத்தனை பெரிய விஷயம். பேராசிரியர் இருந்தார். வழக்கமாக நான் சொல்கிற கதை தான். பேராசிரியர் இருந்தார். அவர் வந்து வீட்டில் ரொம்ப வருத்தப்பட்டு, ஏன்னா அவரோட அப்பா வந்து அவரோட வீட்டில் அவரோட தாத்தா, சாரி பேராசிரியரோட தாத்தா வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கார். ஆச்சு, கல்யாண சாவு தான், சும்மா கிடையாது. தொண்ணூத்தொம்பது தாண்டியாச்சு, தொண்ணூத்தொம்பது நூறை டச் பண்ணாமல் வெயிட்டிங்கில் இருக்கார், நூறை டச் பண்ணணுன்னு. அப்போ என்ன ஆச்சு, ஒரு டாக்டர் சொல்லிட்டான் எல்லாருக்கும் எழுதி கொடுத்துருங்க, எல்லாருக்கும் தந்தி கொடுத்துருங்கன்னு. சரின்னு பேராசிரியர் எல்லாரையும் தந்தி கொடுத்துட்டார். வந்தவன் எல்லாரும் அவன் வீட்டில் வந்து உக்காந்துட்டாங்க. யார்? பேராசிரியர் கும்பகோணத்தில் இருக்கார், சின்ன வீடு. எல்லாம் ஒரு இருபது முப்பது பேர் வந்து உட்காந்துட்டாங்க. இங்கே தாத்தா என்னடான்னா சிவலோக பதவிக்கு போகவே மாட்டேங்கிறார், இங்கே தான் இருப்பேன்னு உட்காந்துருக்கார். எதுக்குங்க வர சொன்னீங்க? இல்லை இன்னைக்கு போயிடும்னு சொல்லியிருக்காரு டாக்டர். டாக்டர், ஐயோ டாக்டர் என்னையா எல்லாரையும் வர சொல்லிட்டேன் மத்தியானமா? இல்லை இல்லை ஆல்மோஸ்ட் கானு இன்னைக்கு மத்தியானம் போயிடும். இதே மாதிரி மத்தியானம் ஆகி சாயந்தரம் ஆகி அவர் அந்த காலத்துக்கட்ட ஒரு ரெண்டு மூணு நாளாக ஒன்றுமே ஆகலை சார். இவருக்கா காலையில் இருக்க இருபது முப்பது பேரும் காலையில் எந்திரிச்சு எனக்கு டெய்லி பேராசிரியர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க காலைல அது எனக்கு பூரி செஞ்சு கொடுத்துருங்க, எனக்கு இன்றைக்கி தோசை, எனக்கு இன்றைக்கி இட்லின்னு மெனு போட்டு சாப்பிட்றாங்க முப்பது பேரும். முப்பது பேர் சாப்பிட்டா ஒருத்தர் சம்பளம் என்ன ஆகுது நினச்சி பாருங்க. அவர் சம்பளமே பதினஞ்சாயிரம் ரூபா தான்.
இது என்னடா இது, நம்ம அவருக்கு ச அவர் இறந்து போனால் என்ன ஆகணுங்கிறதுக்காக நம்ம சேர்த்து வச்ச காசெல்லாம் இப்படி நம்ம இவங்க செலவு பண்ணியே போயிடும் போல இருக்கேன்ட்டு வருத்தப்பட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ அப்போ என்ன இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் கேட்குறாரு, என்ன பேராசிரியர் ரொம்ப சோகமாக நடந்து போறீங்களே என்னாச்சு? ஒன்றும் இல்லைங்க, எங்கள் தாத்தா இது மாதிரி முடிஞ்சு போயிருன்னு சொன்னாங்க. இதை நம்பி இருபது முப்பது பேரை கூப்பிட்டேன். வந்தவன் எல்லாம் இதே மாதிரி இட்லி வேணும் தோசை வேணும்னு மூணு நாளாக உட்காந்து தின்னுட்டு இருக்கான். என்னால் செலவு பண்ணி கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னாரான். இதுக்கு எதுக்கு கொலை போடுறீங்க, நம்ம ஊர் பெரிய டாக்டரை போய் பார்த்தீங்களான்னு கேட்டாராம். யாருங்க அந்த பெரிய டாக்டர்? நீங்கள் நாளைக்கு காலையில் கூட்டு வாங்க, மீதிலாம் நான் பார்த்துக்கிறேன்ட்டு. அவர் அந்த பெரிய டாக்டரை பொறுத்த வரைக்கும் போகும்போது தான் அழைச்சிட்டு போனோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு கேளுங்க. போவோன்னு இப்போ பெரிய டாக்டர் பார்த்துட்டு, நீங்கள் யார்? என் பேர் இந்த மாதிரி பேராசிரியர், நான் இந்த மாதிரி பேர்லாம் சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே, இது ஏன் மூணு நாள் முன்னாடி நீங்கள் கொண்டு வரல, இப்போ கொண்டு வந்திருக்கீங்களே, இதே வார்த்தைகளை கவனிங்க, இப்போ கொண்டு வந்திருக்கீங்களே அப்படின்னோடனே, இல்லை இல்லை எனக்கு உங்களை பற்றி தெரியல, நீங்கள் யாருன்னு தெரியல. சரின்ட்டு அந்த பே அந்த பெரிய டாக்டர் இப்படி தொடுறாரு அவரை. யாரு? அவங்க தாத்தாவை இப்படி தொடுறாரு. தொட்டோன்னே போயிடுச்சு, ஆள் தான் முடிஞ்சு. ஆ தூக்கிட்டு போங்க. அப்புறம் தான் அவரோட பெருமை தெரிஞ்சுது. அவர்கிட்ட வரும்போது தான் அழைச்சிட்டு வரணும், போகும்போது தூக்கிட்டு போனால் போதும். அந்த ஊர்லேயே ரொம்ப யோகக்கார டாக்டர் அவர் தான். எந்த சம்பவம்னாலும் அவர்கிட்ட கூட்டு போய் தொட்டா போதும், அவர் தொட்டா சரியாயிரும், அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் போயிடும். அப்படி ஒரு யோகம் அந்த ஆளுக்கு. அவர் ஒரு நாள் வந்திருக்காரு. இவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது லிஃப்டில் வர்றாரு, பின்னாடி பாம் பாம்னு அடிக்குது ஆரன். திரும்பி பார்த்தா நம்ம நம்ம யமதர்ம மப்டியில் வந்துட்டு இருக்காரு. என்ன பேராசிரியர் நடந்து போறீங்க, பக்கத்துல வந்து உட்காருங்க. இல்லைங்க வேணாம், நான் நடந்தே போய்க்கிறேன். முடியாது முடியாது உட்காருங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, எதா இருந்தாலும் யோகம் வேணும் சார். ஒரு டாக்டராகவே இருந்தா கூட, இந்த டாக்டர் என்ன சொன்னார், மூணு நாளாக காலம் தாழ்த்திட்டு இருந்தார். அந்த டாக்டர் தொட்ட ஒன்றும் போயிடுச்சு. அப்போ அஞ்சு குடையவன் உச்சமா இருந்தா, சில பேர் சில புரோக்கர்ஸ் இருப்பாங்க, அவங்க கையில் நம்ம ஜாதகம் போனவனே கல்யாணம் ஆயிரும். அது என்னமோ தெரியல, அது யாரை கல்யாணம் பண்றோம் அது வேற விஷயம், அது என்னமோ தெரியல, அந்த ஆள் என்னமோ நம்மகிட்ட சொல்லுவான், அப்படி கூட்டு போவான், போய் மணமேடையில் உட்கார வச்சதுக்கப்புறம் புரோக்கர் கமிஷன் வாங்கிட்டு போயிடுவான். ஆனா அதுக்கப்புறம் அது மாதிரி யோகம், இந்த ஐந்து குடைவன் யோகம் யோகாதிபதி உச்சமாகும் பொழுது நீங்க எதை செஞ்சாலும் அது வெற்றி. நம்ம பெரிய டாக்டருக்கு அந்த மாதிரி தான், நீங்க எதை செஞ்சாலும் வெற்றி. அது நீங்க என்ன ஃபீல்டில் வேணா இருங்க, நீங்க பண்ற நேரம் அது ஹிட் ஆயிரும். யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி நீங்க நீங்க எதை பண்ணாலும் வெற்றி.
சார் இதெல்லாம் ஒரு டைலாகா சார்? யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். ஆனால் அது அவ்வளோ ஹிட் ஆயிடுச்சு, அவனே எதிர்பார்த்துருக்க மாட்டான் இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும். ஸோ ஒவ்வொரு விஷயமுமே அது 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 ஹிட் ஆகலை, அந்த அந்த நேரம் அந்த நேரம் அந்த யோகம் வந்துச்சு, அது ஹிட் ஆச்சு. யோகம் வரலன்னா என்ன ஆயிருக்கும்? அது ஹிட் ஆயிருக்காது. ஸோ அப்போது யோகாதிபதி உச்சம். நிறைய பேருக்கு பெண் குழந்தைகள் பிறக்கும். ஐந்து கூடிய உச்சம்னா என்ன ஆகும்னா ஒரே பிரசவத்திலேயே ரெண்டு பெண் குழந்தை பிறக்கிறது, ட்வின்ஸ் பிறக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். காரணம் என்னன்னா அஞ்சுன்னா புத்திரஸ்தானம்னு பேரு. தெய்வ சாபங்கள் ஏதாவது இருந்தது, நீங்க ஏதாவது வேண்டுதல் வச்சிருந்தீங்க, அதை பண்ணவே இல்லை, வேண்டுதல் வச்சிருந்தீங்க, இந்த மாதிரி நான் வந்து நம்ம இது இந்த இந்த சேனல் இந்த இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த வீடியோ மட்டும் வெற்றி பெற்றதுன்னா நம்ம கையும் தம்பிக்கு நம்ம மொட்டை போடுறோம்னு வேண்டிக்கிட்டோம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல். சில சில பேர் இருக்கான் சார், அவன் அவனுக்கு வேண்டிக்க மாட்டான், அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு வேண்டிக்குவான். எனக்கு மட்டும் இது நடந்துச்சுன்னா என் பொண்டாட்டி நான் கூ வந்து பாத யாத்திரையாக அனுப்பி வைக்கிறேன், ஏன் நீ போக மாட்டியா? வீட்டில் இருக்கிறவங்களுக்காக. யோ வேண்டுதலாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமையா? அந்த மாதிரி மற்றவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுப்பாரு இவர். ஸோ அந்த மாதிரி அந்த ஐந்து கூடிய வேண்டுதல்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். ஸோ ஐந்து கூடியவன் உச்சமானா வேற என்ன, சொத்து சேரும். ரொம்ப நாளாக பாட்டனார் சொத்து எங்கள் ஊர் பக்கம் இருக்குது இடம், அந்த இடத்துல எனக்கு வந்து பாகம் வர வேண்டியிருக்கு, ஆனால் அதை கேஸ் போட்டு அதை மறித்து வச்சுருந்தாங்க, இப்போ அந்த பாகம் எனக்கு கிடைக்க போகுது போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ அந்த ஐந்து கூடியவன் உச்சமாகும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் உண்டாகும், உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான விஷயமே இங்கே தான் இருக்குது. இங்கே தான் இருக்குது ஒரு ட்விஸ்ட்டு. என்ன? பனிரெண்டு கூடியவன் உச்சமாக்குறான். பன்னிரெண்டு கூடியவன் உச்சமாகும் போது என்ன ஆகும்? இல்லற வாழ்க்கை, இல்லற சுகம் என்பது அதிகமாகும். சும்மா ஜாலியாக இருக்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் அந்த மாதிரி கதை தான். அப்போது எல்லாரும் எல்லாருக்கும் வேற இப்போது யார் யாரெல்லாம் வந்து ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த ஒரு மாதம் பொங்கல் லீவு வேறு வருது. அப்போ ஜாலியாக நீங்கள் அப்படியே இந்த இருபத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் கூட்டிகிட்டு இந்த லவ்வர்ஸ் டே லவ்வர்ஸ் டேவாக ஆக போதா இல்லை மதர்ஸ் டேவாக மாற்ற போகிறீங்களாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. பெரும்பாலான பேர் அதான் சார், நான் லவ் பண்ணணுன்னு ஆரம்பித்த உடனே உடனே கார்டனுக்கு கிஃப்ட் கொடுத்துட்றாரு. இந்த ஆளை நம்பி என்னால் லவ்வே பண்ண முடியல, ஏற்கனவே மூணு நாள் ஆயிடுச்சு, இப்போ பே இன்னும் புதுசாக போனால் அஞ்சாவது குழந்தை தான் பெற்று. பரவாயில்ல சார், பஞ்ச பாண்டவர்கள் மாதிரி இருந்துட்டு போது விடுங்க. நாலு புள்ள பிறந்தா ராமாயணம்னு சொல்ல போகிறோம், அஞ்சு புள்ள பிறந்தா மகாபாரதம்னு சொல்ல போகிறோம். எல்லாத்துக்கும் ஒரு கண்டென்ட் ரெடியாக இருக்குது. ரெண்டு புள்ள பிறந்தா பிள்ளையார் முருகன் சொல்ல போகிறோம். எது நீங்கள் எத்தனை வேணா பார்த்துங்க, எல்லாத்துக்கும் கதை இருக்குது, கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி பன்னிரெண்டு கூடியவன் இருப்பதால் செக்ஷுவல் ஹாப்பினஸ், தாம்பத்திய வாழ்க்கையில் சந்தோஷம் போன்றவையெல்லாம் ஏற்பட போகிறது. மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. நான் சொன்ன பெரிய டாக்டர் கதையை மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட கமெண்ட்ஸில் போடுங்க. அந்த பெரிய டாக்டர் நம்பர் உங்களுக்கு சொல்கிறேன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களும் வேள்விகளும் உங்களுக்கான அத்தனை பிரச்சனைகளுக்கும் இங்கே விடைகள் கிடைக்கும். நேராக வந்து இந்த பூஜைக்கு பதிவு பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம பதிவெல்லாம் பார்க்குற ஒருத்தருக்கு சொல்கிறேன், வாழ்க்கையே ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான். ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக இருங்க. டெய்லி நம்ம சேனல் பாருங்கள். ஆன்மீக பரிகாரம் எட்டு மணியான நம்ம சேனலை பார்க்கணும். வயிறு குலுங்க சிரிங்க, ஜாலியாக அந்த நாளை கொண்டாடுங்க. சார், கொண்டாடுவதற்கு தான் வாழ்க்கையே. தயவு செய்து ஸ்ட்ரெஸ்ஸே ஆகாதீங்க. எவன் எவனுக்கு என்ன ஆகும்னு எவனுக்குமே தெரிய மாட்டேங்குது. நாற்பது வயசுலலாம் ஹார்ட் அட்டாக் வந்துடுது. சிரிச்சுக்கிட்டே இருங்க, எல்லா ப்ராப்ளமும் சரியாயிரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.